Hi my dear friends, welcome to Angels English Academy. வருங்கால அரசு பள்ளி ஆசிரியராக காத்திருக்கும் ஒவ்வொரு ஆசிரியரோடும் பயணம் செய்ய Angels English Academy November 10ஆம் தேதியில இருந்து நம்மளுடைய நியூ பேட்சை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதை பற்றி ஒரு டிஸ்கஸ் பண்ணுற வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நம்ம டிஆர்பி ஆனுவல் பிளானரில் திட்டமிட்டபடி பிஜிடிஆர்பி தேர்வு நடந்து முடிஞ்சது அக்டோபர் 12ஆம் தேதி இல்லையா? ஸோ சிலர் நல்லா எழுதியிருப்பீங்க, சிலர் நல்லா எழுதியிருக்க மாட்டீங்க. ஸோ விரக்தியோடு இந்த நேரத்தில் உட்காந்துருப்பீங்க. ஆனால் அப்படி இருந்து உங்களுடைய நேரத்தை நீங்கள் விரயம் செய்யாமல் தொடர்ந்து UGTRB தேர்வுக்கு படிக்க தயாராகிறது தான் இந்த நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய சரியான முடிவு. ஸோ UGTRB exam அதனுடைய நோட்டிஃபிகேஷன் இந்த ஆண்டு இறுதியிலோ இல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்திலோ நிச்சயமாக வரப்போகுது. ஸோ அதுக்கு இப்போ இருந்தே நம்மளை தயார்படுத்திக்கிறது அவசியமான விஷயமா இருக்குது. நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணி நம்ம படிக்கிறத விட இப்போ இருந்தே நம்ம படித்தோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததும் நம்ம குயிக்காக ரிவிஷன் பண்ணிட்டு 100 ப்ளஸ்க்கு மேலே மார்க் எடுத்து அந்த அரசு பள்ளி ஆசிரியராகக்கூடிய கனவை நம்ம அச்சீவ் பண்ணுறது தான் நம்மளுடைய எய்மாக இப்போதைக்கு இருக்கணும். ஸோ அதுக்கு உங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக தான் நம்ம Angels English Academyயில் நம்ம கோர்சஸ் ப்ரொவைட் பண்ணுறோம் UGTRB English ஆஸ்பிரன்ட்ஸ்க்காக. சரியா? ஸோ நம்மளுடைய கோர்ஸ் வந்து நவம்பர் 10ஆம் தேதி, அதாவது நவம்பர் 10ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம கோர்ஸை பற்றின டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். So it is going to be a 5 months course. சரிங்களா? It is going be 5 months கோர்ஸாக இருக்க போது. இந்த 5 மந்த்ஸ் டியூரேஷன் எதுக்கு அப்படின்னா நம்ம ஈச் அண்ட் எவ்ரி டாப்பிக்கையும் கம்ப்ளீட் அனாலிசிஸ் பண்ண போகிறோம். லைன் பை லைன்னா நம்ம படிக்க போகிறோம். ஸோ அதுக்கான லைவ் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இப்போ நீங்கள் அந்த வீக்கில் என்ன டாபிக்ஸ் எல்லாம் படிக்கிறீங்களோ அது உங்களுக்கு வீக்லி டெஸ்ட்டாக நம்ம கொடுக்க போகிறோம். அண்ட் அது போக மந்த்லி டெஸ்ட்டும் நம்ம அந்த மந்த்து ஃபுல்லாக என்ன கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அதை மந்த்லி டெஸ்ட்டாகவும் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு மந்த்துக்கும் டார்கெட் வச்சு நம்ம இந்த வித்தின் அந்த 5 மந்த்ஸ்க்குள்ளே நம்ம கம்ப்ளீட் கோர்ஸையுமே நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிக்க முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அண்ட் அதே போல் நான் நம்மளோட டெஸ்ட் பேட்ச் டீட்டெயில்ஸையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ வீக்லி டெஸ்ட் இருக்க போகுது. வீக்லி டெஸ்ட் எப்படின்னா வீக்லி உங்களுக்கு ஸ்கெடியூல் போட்டு என்னென்ன படிக்கணுங்கிற டாபிக்ஸ் நம்ம கொடுத்துருவோம். அந்த டாபிக்ஸை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் டெஸ்ட் பேட்ச் மட்டும் அட்டன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க, நானே செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணிப்பேன்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற கம்ப்ளீட் பேக்கேஜ் தான் டெஸ்ட் பேட்ச் ஸ்கெடியூல் இருக்கும். அண்ட் வீக்லி டெஸ்ட் நீங்கள் 2 டெஸ்ட் எழுதிக்கலாம். அண்ட் வீக்கெண்ட் டெஸ்ட்டும் நீங்கள் அதில் எழுதிக்கலாம். ஸோ ஒரு வீக்கில் 3 டெஸ்ட் எழுதுவீங்க. அது போல் மந்த்லி டெஸ்ட்டும் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மந்த் ஃபுல்லாக நீங்கள் படித்த எல்லா டாபிக்ஸ்ல இருந்துமே உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். அண்ட் ஒரு யூனிட் கம்ப்ளீட் ஆனதும் யூனிட் வைஸ் டெஸ்ட்டும் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ எல்லாமே லைன் பை லைன் நம்ம ஒரிஜினல் சோர்ஸை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்மளுடைய கொஷின்ஸை நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபர்தராக கோர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறந்துடாதீங்க. நவம்பர் 10 நம்மளுடைய UGTRB கனவை மெய்ப்பட பண்ண போகிற ஒரு நாளாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக UGTRB English aspirants இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. All the very best, all the very best.